உலகத்துல இன்னைக்கு தேதிக்கு இஸ்ரேல் பாலஸ்தீன யுத்தம், ரஷ்யா உக்ரைன் யுத்தம், ஏமனுக்குள்ள நடக்கிற ஹவுதிகளுடனான உள்நாட்டு யுத்தம், இந்த மாதிரி பல யுத்தங்கள் நடந்துகிட்டு இருக்குது. இந்த அளவுக்கு கொடூரமானதா இல்லைன்னாலும் நம்ம ஊர்லயும் இந்த மாதிரி ஒரு யுத்தம் ரொம்ப நாளா நடந்துகிட்டே தான் இருக்குது. அதுதான் அதிமுகக்குள்ள நடக்கிற தர்ம யுத்தம். ஓபிஎஸ் அன்னைக்கு ஆரம்பிச்சு வச்ச அந்த தர்ம யுத்தத்தை இபிஎஸ் ஆல இன்னைக்கு வரைக்கும் தடுத்து நிறுத்தவே முடியல. புதுசு புதுசா கிளம்புறாங்க, புதுசு புதுசா கிளப்புறாங்க. அப்படிதான் இபிஎஸ் உடனான தர்ம யுத்தத்தை தொடர்ந்து செங்கோட்டையர் இன்னைக்கு கிளம்பி நேரா டெல்லிக்கு போயிருக்கிறாரு. ஏனுங்கண்ணா எதுக்காகங்கண்ணா டெல்லிக்கு போறீங்க? அங்க அமித்ஷாஜியை சந்திக்க போறீங்களா, இல்ல நிர்மலாஜியை சந்திக்க போறீங்களா? அவங்க கிட்ட நின்னுகிட்டே பேசுவீங்களா, இல்ல பேசாம நின்னுகிட்டே இருப்பீங்களா? என்னதானுங்கண்ணா பண்ண போறீங்க? உங்களுடைய திட்டம் தான் என்னங்கண்ணா அப்படின்னு கேட்டா அதுக்கு செங்கோட்டையர் என்னங்கிறாருன்னா, ஏங்க நான் எங்கேங்க டெல்லிக்கு போறேன், நான் ஹரித்வாருக்கு போறேங்க. டெல்லிங்கிறது ஜஸ்ட் ஒரு டிரான்சிட் பிளேஸுங்க, அது ஒரு இடைநிற்றலுக்கான இடம் தானுங்கண்ணான்னு செங்கோட்டையர் அந்த மேட்டரை சிம்பிளா முடிகிறாரு. அடிப்படையில் அதிமுக பெருந்தலைகளுக்குள்ள 1000 சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இந்த டெல்லிக்கு போற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அத்தனை பேரும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க. எடப்பாடியாரும் இதே மாதிரி தான் 6 மாசத்துக்கு முன்னாடி பேசினாரு. அதாவது இந்த பிஜேபி அதிமுக கூட்டணி இறுதி செய்யப்படுவதற்கு கொஞ்சம் முன்னாடியே எடப்பாடியார் டெல்லி போனார்ல, அப்ப இதே மாதிரி தான் கேட்டாங்க, ஏனுங்கண்ணா எடப்பாடிங்கண்ணா இங்க எதுக்குங்கண்ணா வந்திருக்கிறீங்க, அமித்ஷாஜியை சந்திச்சு கூட்டணி குறித்து பேச போறீங்களா, என்னங்கண்ணா கதைன்னு கேட்டதுக்கு எடப்பாடியார் என்ன எகிர்னாரு, ஏங்க என்னங்க உங்க இஷ்ட கூந்தலுக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, நான் அதிமுக ஆபீஸ் திறக்க வந்தேங்க, பழைய பில்டிங்லயே ரொம்ப நாளா டெல்லியில அதிமுக ஆபீஸ் இயங்கிக்கிட்டு இருக்குது, அதுக்காக புது இடம் பார்க்க வந்தேன், நீங்க என்னமோ கூட்டணி கீட்டணி எல்லாம் கொளுத்தி கூட்டணி கீட்டணி எல்லாம் கொளுத்தி போடுறீங்க அப்படின்னு எடப்பாடியார் ஒரு மாதிரி உருட்டினாரு. அடுத்த அரை மணி நேரத்துல எடப்பாடியார் எங்கிருந்தாரு? பவ்யமா, ரொம்ப பவ்யமா அமித்ஷா முன்னாடி கை கட்டி உக்காந்துருந்தாரு இல்லையா, அந்த கூத்தையெல்லாம் நாம பார்த்தோம்ல, அதே தான் இப்பயும் நடந்திருக்குது. சரி, செங்கோட்டையரோட குட்டு வெளிப்படாமையா போயிடும், சங்கிகளுடனான சந்திப்பு குறித்த விவரங்கள் விரைவில் வெளிவரதான போகுது, அப்போ அதை பத்தி பேசுவான். இப்ப செங்கோட்டையனுடைய ஹரித்துவார் பயணம் குறித்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி பேசுவான். அதாவது செங்கோட்டையன் சொன்னது உண்மைன்னா, அவரு ஹரித்துவார் பயணம் போறது உண்மைன்னா அதுல எல்லாம் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, அவரோட அரசியல்ங்கிறது ஆல்மோஸ்ட் முடிஞ்சதுன்னு அர்த்தம். இதுக்கு மேல அரசியல்ல அவருக்கு எந்த எதிர்காலமும் இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா ஏற்கனவே அதுக்கு ஒரு முன்னுதாரணம் இருக்குது. இப்படித்தான் அண்ணாமலை 6 மாசத்துக்கு முன்னாடி அவருடைய கட்சி பதவி பறிக்கப்பட்ட போது, அவருடைய மாநில தலைவர் பதவி பறிக்கப்பட்ட போது இமீடியட்டா அண்ணாமலை கிளம்பி நேரா ஹரித்வாருக்கு தான் போனாரு. அவர் அதை அபிஷியலா சொல்லல, ஆனா அவர் ஹரித்வாருக்கு போயிருக்கிறாரு, கேதார்நாத் பத்ரிநாத்துக்கெல்லாம் போயிருக்கிறாரு. அங்க ஆழ்நிலை தியானத்துல இறங்கி ஒரு மாசம் அங்க தங்கி இருந்துட்டு தான் வருவாரு அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் வந்தது. அண்ணாமலையும் அதை அபிஷியலா மறுக்கல. ஸோ அந்த ஹரித்வார் ஏரியாவில் தான் அண்ணாமலை சில நாட்களாவது சுத்திக்கிட்டு இருந்திருக்கிறாருங்கிறது பிராக்டிக்கலான உண்மை. அதுக்கப்புறம் அண்ணாமலையுடைய அரசியல் என்னாச்சு? Almost zero. இன்னைக்கு ஆல்மோஸ்ட் அண்ணா நான் அந்த கட்சியில சாதாரண தொண்டங்கண்ணா, நமக்கெல்லாம் என்னங்கண்ணா இருக்குது, பதவிங்கிறது வெங்காயம் மாதிரிங்கண்ணா, உரிக்க உரிக்க உள்ள ஒண்ணுமே இருக்காதுங்கண்ணா அப்படின்னு அங்க கத்துக்கிட்ட வித்து இங்க இறக்குற நிலைமையில தான் இருக்கிறாப்லையே தவிர பிராக்டிக்கலா அண்ணாமலைக்கோ அவருடைய அரசியலுக்கோ எந்த மீனிங்கும் இல்லாம போச்சு. அதே தான் செங்கோட்டையனுக்கும் நடக்கக்கூடாதுன்னு என்ன இருக்குதுங்கிறேன். இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க நோட் பண்ணணும். அதாவது அப்படித்தான் நடக்கும்னு நான் சொல்லலை, அப்படி நடந்திருக்குதுன்னு நான் சொல்றேன், அவ்வளவுதான். இதுதான் நடக்கும்னு நான் ஜோசியம் சொல்ல வரல, இப்படி நடந்திருக்குது, இதுதான் வரலாறுன்னு சொல்ல வர்றேன், அவ்வளவுதான். மற்றபடி இந்த மாதிரியான பீத்த சென்டிமெண்ட்டுகள் எல்லாம் நமக்கு 1% கூட நம்பிக்கை இல்லைங்கிறது வேற கதை. நான் நடந்த வரலாற்றை சொன்னேன், அண்ணாமலைக்கு என்ன நடந்ததுங்கிறத நான் சொன்னேன், செங்கோட்டையனுக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கங்க, அப்படித்தான். அப்புறம் நொண்ணன் சீமான் நேற்று ஒரு சிறப்பான சம்பவத்தை பண்ணியிருக்கிறாரு. அதாவது நேற்று போட்ட ஒரு பொதுக்கூட்டத்தில் அவர் பேச பேச மைக்கு தானாவே கட்டாயிருச்சு. இன்ஃபேக்ட் மைக்கு கலண்டே விழுந்துருச்சு. அதை பின்பற்றி நொன்ன சிறப்பான ஒரு சம்பவத்தை நிகழ்த்தி இருக்கிறாரு.
மீனம்பாக்க விண்ணூர்தி நிலையத்துக்கு 1301 ஏக்கர் நிலத்தை கொடுத்தது யாரு? அடி தாங்கல அவனுக்கு. கடைசியா கற்பனைசாமி என்னை காப்பாத்துன்னு, பிரபாகரன் மகன் என்னை விட்டு இவனுக்கு எது அனிலா? அது பாவம், அது.
அதாவது ஓட்டையம் சொல்ல வந்தது அந்த அணிலை பத்தி இல்ல, அண்ணனுக்கு அரசியல் ரீதியா மிரட்டலை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு இல்லையா அனில், அந்த அணிலை பத்தி கிடையாது. ஆக்சுவலா செந்தில் பாலாஜி சில வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொன்னார்ல, கரண்ட் கம்பிகள்ல அணில்கள் தாவுது, அதனாலதான் அடிக்கடி மின்தடை ஏற்படுதுன்னு ஒரு விஷயம் சொன்னார் இல்லையா, அதைத்தான் ஓட்டை இந்த இடத்துல ஞாபகப்படுத்த முயற்சி பண்ணியிருக்கிறான். மைக் ஆஃப் ஆனதுக்கு காரணம் அணிலு ஒயரை பிடிச்சி கடிச்சு வச்சிருக்கோம் அப்படிங்கிறத அவன் சொல்ல வந்தது. ஆனா அங்கதான் அண்ணன் அரண்டு போய் கிடக்குறாரு அந்த அணிலை பார்த்து. அந்த அணிலால நம்ம அரசியல் எதிர்காலமே அஸ்தமனம் ஆயிருமோங்கிற பயத்திலேயே நொன்ன எந்நேரம் இருக்கிறதுனால நொன்னனுக்கு அணிலுங்கிற வார்த்தையை கேட்டாலே அந்த அணில் தான் ஞாபகத்துக்கு வருது. அதனால அணில் தானே, அது ஒரு மாதிரி பாவம், அந்த அணிலுக்கும் சேர்த்தா நான் பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி உருட்டி ஒரு மாதிரி சமாளிக்க முயற்சி பண்ணியிருக்கிறாரு. சரி, இதெல்லாம் பேய்களுக்குள்ள நடக்கிற பஞ்சாயத்து, இதுல நமக்கு என்ன வேலை? இதை தாண்டி இதுல இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, அந்த மைக்கு ஏன் ஆஃப் ஆச்சு அப்படிங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. ஆட்டோமேட்டிக்காக அந்த மைக்கு ஏன் கீழே விழுந்துச்சுங்கிறது அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேள்வி தான். இதுக்கெல்லாம் பதிலுங்கிறது ரொம்ப சிம்பிள். அதாவது அது மைக்காக இருந்தாலும் உயிர் இல்லாத ஜட பொருளாக இருந்தாலும் அது மட்டும் எத்தனை பொய்யை தாங்கும், எத்தனை பித்தலாட்டத்தை தாங்கும், பொறுத்தது போதும்னு அதுவா கட்டாயி அண்ணனுக்கு எதிர்ப்பை தெரிவிச்சிருக்குது. அதுக்கப்புறமா கலண்டு விழுந்து அதனோட எதிர்ப்பை தெரிவிச்சிருக்குது. ஆனாலும் அண்ணன் அடங்கலை, தொடர்ச்சியா பித்தலாட்டங்களையும் பொய்களையும் அள்ளி விட்டுக்கிட்டே இருந்திருக்கிறாரு. இதுக்கு மேல அந்த மைக் என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. கலண்டு உளுந்து பார்த்தது, கட்டாயி பார்த்தது, அடுத்து காரி துப்பி தான் பார்க்கணும். பொழிச்சுன்னு நொன்ன முகத்துல அந்த மைக்கு ஒரு நாள் காரி துப்புனாவாவது நொன்ன பொய் பேசுறத நிப்பாட்டிக்கு வராரா என்னன்னு தெரியல. பொய் பூரா பொய்ய, மைக்கை பிடிச்சா அத்தனையும் பொய்யா பேசுனா அந்த மைக்கு என்னதான் பண்ணும் பாவாங்கிறேன். திரும்பவும் சொல்றேன், கட்டாயி பார்த்துச்சு, கலண்டு உளுந்து பார்த்துச்சு, அடுத்து காரி துப்பி தான் பார்க்கான். அநேகமா மைக்கு காரி துப்புற ஒரு சம்பவம் கூடிய சீக்கிரம் நடந்தாலும் நடக்கும். ஓமட்ட தம்பிகளா நொன்னங்கிட்ட சொல்லி வைங்கடா, கொஞ்சமாச்சும் உண்மையை பேச சொல்லுங்க. இப்படி தொடர்ச்சியா பொய் பித்தலாட்டங்களை அள்ளி விட்டுக்கிட்டே இருந்தா மைக்கு காரி துப்பிடும். அந்த கரடி காரி துப்புற மாதிரி மைக்கு காரி துப்புறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுங்கிறேன். அப்புறம் நொன்ன இன்னொன்னு என்னமோ சொன்னாரு, அணில்களுக்கும் சேர்த்து தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் காடு மலையெல்லாம் இருந்தா தானே அணில்கள் ஓட முடியும், ஒளிய முடியும், ஒரு மாதிரி அதுகளை பாதுகாத்துக்க முடியும், அதுக்காகவும் தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டினாரு. இதுக்கெல்லாம் எதுல சிரிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. அதாவது நொன்ன காடுகளை காப்பாற்றி கிழிக்கிறதெல்லாம் அப்புறம், காடு மலைகளை காப்பாத்துறதுக்காக அண்ணன் அரசியல் பண்ணி அறுத்து தள்ளுறதெல்லாம் அப்புறம், முதல்ல தம்பிகளோட காதுகளை பாதுகாக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா எத்தனை பொய் எத்தனை பித்தலாட்டம், 15 வருஷமா நொன்ன தம்பிகளோட காதுல செய் செய் செய்ன்னு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. காடுகளை காப்பாத்துறது அப்புறம், தம்பிகளோட காதுகளை யாருப்பா காப்பாத்துறது? என்னத்தை சொல்றது? காடுகளின் பாதுகாப்புக்கு மாநாடு போடுறதுக்கு முன்னாடியே தம்பிகளின் காதுகளோட பாதுகாப்புக்கு ஒரு மாநாடு போட்டார்னா அவரோட அரசியலுக்கு அது இன்னும் நல்லதுங்கிறேன். அதாவது நொன்னனோட அரசியலுக்கு ரெண்டு விஷயம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன்று காடுகள், இன்னொன்று தம்பிகளோட காதுகள். இதுல காடு அப்படியா தான் இருக்கும், ஒன்றும் ஆயிராது. ஆனா தம்பிகளோட காதுகள் அப்படியா தான் இருக்குங்கிறதுக்கு எந்த கேரண்டியும் கிடையாது. ஏன்னா அதுகளும் எத்தனை பொய்யை தான் தாங்க. அந்த பக்கம் ஜட பொருளான மைக்கே நொன்னனோட பித்தலாட்டத்தை தாங்க முடியாம ரியாக்ட் பண்ணும்போது தம்பிகளுடைய காதுகள்ங்கிறது அது ஒரு மாதிரி உயிர் உள்ள ஜீவன், அது எத்தனை பித்தலாட்டத்தை தாங்குங்கிறான். அதனால சீமான் இமீடியட்டா சீமான் நடத்தும் தம்பிகளின் காதுகள் பாதுகாப்பு மாநாடுன்னு ஒன்னை இமீடியட்டா அறிவிங்க. இல்லைன்னா கஷ்டம், ரொம்ப கஷ்டம்ங்கிறேன். நாங்க அறிவிக்க வேண்டி வரோம். சீமான் தம்பிகளின் காதுகள் பாதுகாப்பு மாநாடுன்னு நாங்க ஒன்று அறிவிச்சு தம்பிகளை காப்பாற்ற வேண்டிய ஒரு அவல நிலைக்கெல்லாம் எங்களை தள்ளி விட்டுறாதீங்க, பார்த்துங்க. ஏன்னா திரும்பவும் சொல்றேன், காடு இருக்கும், அது ஒன்றும் ஆகாது. தம்பிகளோட காது இருக்கணும்ல, ஏன்னா அண்ணன் அநியாயக்காரங்கள்ட்ட இருந்து காடுகளை காப்பாத்தி கிழிக்கிறதெல்லாம் அப்புறம், முதல்ல அண்ணங்கிட்ட இருந்து எங்க காதுகளை காப்பாத்திக்கிறோம்டா சாமின்னு தெரிச்சு ஓடுன ஏகப்பட்ட தம்பிகளை எனக்கே தெரியும். ஏன்னா சுவர் இருந்தா தான் சித்திரம் வரைய முடியும், காது இருந்தா தான் நீங்க காடுகளை காப்பாத்தி கிழிக்கிற பீத்த கதைகளையெல்லாம் உங்க தம்பிகள்கிட்ட சொல்ல முடியும். பார்த்து செய்யுங்கண்ணே சீமானே, நீங்க செய்றீங்களா இல்லையா? இல்லைன்னா எம் இன சொந்தங்களை காப்பாற்றுவதற்காக, எம் சகோதர சகோதரிகளை உங்ககிட்ட இருந்து காப்பாற்றுவதற்காக, குறிப்பா அவங்களோட காதுகளை காப்பாத்துறதுக்காக நாங்க எந்த எல்லைக்கும் போவோம், எந்த தியாகத்தையும் செய்வோம். பார்த்து செய்யுங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.